என்ன எல்லாம் வந்தீங்களா? எல்லா பிசாசும்
பாஸ் வந்துட்டோம்.
என்ன இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை.
இல்ல, நமக்கு இன்னைக்கு அமாவாசை, உகந்த நாள். இன்னைக்கு நம்ம யாரையும் சும்மாவே விடக்கூடாது. புரியுதா? தற்கொலை.
எஸ் பாஸ், புரியுது பாஸ்.
சரி, இன்னைக்கு எல்லாம் கிளம்பி போங்க. ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு குடும்பத்தையும் நாசனம் பண்ணுங்க. உங்களுக்கு எதனா பிரச்சனைடா இல்ல எனக்கு உங்களால உங்க பிரச்சனை இருக்கு, போன் பண்ணுங்க. நம்ம நம்பர் 666க்கு. ஓகேவா? வாங்க போறோம்.
பாஸ் ஒரு வேலை கொடுத்திருக்கிறாரு, அத சிறப்பா செய்யணும்.
காலையில இருந்து எவ்வளோ வேலை, எல்லா வேலையும் நானே செய்ய வேண்டியதா இருக்கு. ரெண்டு பொண்ணு பிறந்திருக்காங்க, ஆனாலும் ஒரு வேலையும் எனக்கு செய்யறது இல்லைங்க. நான் தனியாலாம் இருக்கேனா எந்த ஹெல்ப்பும் எனக்கு பண்றது இல்லை. காலையில இருந்து எல்லாமே செய்யறேன், ரொம்ப டயர்டா இருக்கு. சரி, ஏதோ போர் நடக்குதுன்னு சொல்றாங்க, அதை என்னதான் இருக்குன்னு சொல்லி நியூஸ் பேப்பர்ல பார்க்கலாம் கொஞ்ச நேரம்.
ஸ்டேட்டஸ் வச்சிருக்காங்க, ஒரு படம் நல்லா இருக்காங்க பாரு.
சி. என்னம்மா இப்படி பண்ற? ஸ்டேட்டஸ் பாக்குறது, ரீல்ஸ் பாக்குறது, இதெல்லாம் பார்த்துட்டு அப்படி நடந்து போக வேண்டியதானம்மா?
நீ எதுக்குமா நடக்கிற வழியில நடுவுல வந்து உட்காந்துருக்க?
நான் எங்க நடு வழியில உட்காந்துருக்கேன்? வழி அங்க இருக்கு, நான் ஓரமா உட்காந்துட்டு இருக்கேன்.
நானே ஸ்டேட்டஸ் நல்லா இல்லைன்னு டென்ஷன்ல இருக்கேன், இதுல நீ வேற.
ஐயய்யே, ச்சே, ஒரு நியூஸ் பேப்பர் நிம்மதியா படிக்க முடியல.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்கட்டாமா?
கேளு.
பறவை ஏமா பறக்குது?
பறவை ஏன் பறக்குதுன்னு என்ன கேட்டா எனக்கு என்னமா தெரியும்?
ரெக்கை இருக்கு பறக்குது, இது கூடவாமா தெரியாது?
ஐயோ ஆமால, சரி சரி
சரி, இன்னொன்னு கேட்கவா?
சொல்லு.
கார் ஏமா நகருது?
கார்ல இன்ஜின் இருக்கு, பெட்ரோல் ஊத்துறாங்க, அதனால நவருது.
வீல் இருக்கு, நகருது.
ஐயோ காலையிலே கடிக்கிறாளே.
ஏய் ஜனனி, ஜனனி, என் போனை குர்ரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, வேலைக்கு கிளம்பணும். இருடி வரேன். ஏய் தாடி, டைம் ஆயிடுச்சு. இரு, ஒரு செல்ஃபி எடுத்துட்டு வரேன். அம்மா பாருமா, டைம் ஆகுது.
ஐயோ ஜனனி, போனுக்கு கூட அக்கா வேலைக்கு போகணும். எவ்வளவு நேரம்?
இதோ வந்துட்டமா வந்துட்டமா.
காலையிலே ட்ரெஸ் பண்ண வேண்டியது, செல்ஃபி எடுக்க வேண்டியது, ரீல்ஸ் போட வேண்டியது.
ச்சே, இந்த வீட்ல எனக்கு ஒரு போன் கூட இல்ல, நிம்மதியா ஒரு செல்ஃபி எடுக்க முடியல. புடி. ஜனனி, ஜனனி, என் வாட்ச் எங்கடி வச்ச? ஆரம்பிச்சிட்டா. உனக்கு கண்ணு இருக்கா? கை இருக்குல்ல, போய் தேடு போ. ஏய், நேத்து நீ தானடி ரூம் எல்லாம் க்ளீன் பண்ண. என்னால எடுத்து தர முடியாது, உனக்கு வேணும்னா போய் தேடி போட்டுக்கோ. அம்மா, என் வாட்ச காணுமா.
ஐயோ, இந்த வீட்டுல ஒரு நியூஸ் பேப்பர் கூட என்னால நிம்மதியா படிக்க முடியாது. ஜனனி, எங்க வாட்ச்? நீ தானே கிளீன் பண்ண நேத்து.
கண்ணு முன்னாடியே இருக்கு, இது கூட உங்களால எடுக்க முடியல. புடி.
டெய்லி ஒரே பிரச்சனையா இருக்கு இந்த வீட்டுல.
அம்மா, நான் வேலைக்கு கிளம்பணுமா, கொஞ்சம் அவளை வண்டியில விட சொல்லுமா ப்ளீஸ்.
ஜனனிக்கு கொஞ்சம் விட்டு வந்துருமா.
ஐயோம்மா, நான் படிக்கணுமா, நிறைய படிக்கிறதுக்கு இருக்கு எனக்கு.
ஐயோ சரி சரி, படி படிமா, எக்ஸாம் வேற வருது. நான் போய் அக்கா விட்டு வந்துடுறேன்.
வா, நிம்மதியா ரீல்ஸ் பார்க்கலாம். வீட்டுல யாரும் இல்லைன்னா எவ்வளவு நிம்மதியா இருக்கு. எப்ப பாரு கத்தினே இருக்கிறது ஜனனி ஜனனின்னு. ரெபேக்காக்கு கால் பண்ணலாமா? பேசும்போது போனும் வந்துருவாங்க, எதுக்கு நம்ம ரீல்ஸே பார்ப்போம்.
இந்த குடும்பத்தை ஈஸியா பிரிச்சிடலாம்.
அப்பா காலையிலே என்ன வெயில், என்ன வெயில் இந்த மே மாசம். வச்சேன் அக்கா விட்டு வந்தேன். என்னம்மா பண்ற, படிக்கிறியா? என்னம்மா பார்த்துட்டு இருக்க, ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கிற, படிக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் போன் எடுத்து போன, என் போன் எடுத்து வச்சிருக்கிற, என்னதான் பண்ற நீ? போன கொடு.
ஐயோமா, நான் மேக்ஸ் வீடியோ பாக்குறேன், நடுவுல வந்து அட்வர்டைஸ்மெண்ட் இது கூட உனக்கு தெரியல, சும்மா கத்தின்னு இருக்காத.
என்னது அட்வர்டைஸ்மெண்ட்? மழை மழைடா மழைடா, அது அட்வர்டைஸ்மெண்டாமா? குடுமா.
ஆமா ஆமா, அட்வர்டைஸ்மெண்ட் தான்.
ஐயோ, இந்த போனை வச்சுட்டு படுற பாடு இருக்கு பாரு. பசங்க இந்த காலத்துல அடங்குறதே இல்லைங்க. பாப்பா பாப்பா தொல்லையா இருக்கு, ரீல்ஸ் அது இதுன்னு. என்னமா வேணும் திருப்பி போன் எடுத்துட்டு போற?
என்னை விட சின்ன பசங்க எல்லாம் போன் வச்சிருக்காங்கம்மா. இன்னைக்கு இந்த வீட்டுல எதுவுமே நீங்க வாங்கி தர மாட்டீங்க, எல்லாமே அவனுக்கு தான் வாங்கி தரீங்க. எங்க வீட்டுல எனக்கு சொந்தமா ஒரு போன் இருக்கா?
போன் எதுக்கு இப்ப இந்த வயசுல உனக்கு? படிக்கிற வயசுல 10th exam வருது, இன்னும் படிக்க வேணாமா? நீ பாஸ் பண்ண வேணாமா?
அதெல்லாம் நான் படிச்சிட்டேம்மா, நான் பாத்துக்கிறேன், நீங்க பேசாதீங்க.
என்ன படிச்சுட்ட? என்ன மார்க் எல்லாம் 30 மார்க் 40 மார்க் இந்த மாதிரி ஏதாவது மார்க்கா?
பரவாயில்ல, லாஸ்ட் எக்ஸாம்ல நான் எடுத்துப்பேன், நீங்க அமைதியா இருங்க.
எப்ப லாஸ்ட் எக்ஸாம் எடுப்ப? ஃபெயில் ஆயிட்டா என்ன பண்ணுவேன்?
அதை நான் ஆகும்போது பாத்துக்கிறேன்.
ஃபெயில் ஆயிட்டுனா என்ன பண்ணுவேன்?
ஆக மாட்டேன்.
எப்படி நீ எடுத்து பேசிட்டு இருக்கிற?
அடிச்சிட்டீங்களா என்ன? நான் இனி இந்த வீட்டுல இருக்க போறதில்ல. இந்த வீட்டுல எனக்குன்னு சுதந்திரமா எதுவும் இல்ல. உங்களோட எனக்கு டெய்லி டென்ஷனா தான் இருக்கு. நான் இந்த வீட்டை விட்டு போறேன். இனி என்ன தேடாதீங்க, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
ஏ ஜனனி, இரு இரு, கோவப்படாத கோவப்படாத. ஏய் போவாத போவாத.
வந்த வேலை சிறப்பா முடிஞ்சிருச்சு. சந்தோஷமா போக வேண்டியதுதான்.
அப்பா, இந்த மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டு எப்பா எவ்வளோ வேலையா இருக்காங்க. எதுவுமே அங்க காய்கறிலாம் எவ்வளோ வேலையா இருக்குச்சு. வீட்டுக்கு போயிட்டு வேற சமைக்கணும், வேலைக்கு வேற போகணும். ஆ வாங்க சிஸ்டர்.
ரொம்ப நாள் ஆச்சு சிஸ்டர் உங்களை பார்த்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். உங்க பொண்ணுக்கு வேலை கிடைச்சிச்சாமே,
ஆ, இந்த விஷயம் இவளுக்கு எப்படி தெரியும்? ஆ ஆமா சிஸ்டர், கிடைச்சிருச்சு. ஆண்டவர் கிருபத்துல எல்லாம் நல்லபடியா நடக்குது.
70,000 மாமே சம்பளம் உங்க பொண்ணுக்கு.
ஆமா ஆமா சிஸ்டர், எல்லாம் கடவுளால தான்.
ஜெனிஃபர் கல்யாணத்துக்கு போனீங்களா சிஸ்டர் நீங்க?
ஆ போனேனே.
ஆ, அங்கே பார்த்தீங்களா? ஜெனிஃபருக்கு 50,000த்துல புடவை எடுத்தாங்களாம். அந்த ஃபங்க்ஷனில் என்னென்னவோ நடந்தது சிஸ்டர், உங்களுக்கு தெரியுமா?
அப்படிங்களா? அதெல்லாம் நான் கவனிக்கலங்க.
பாரதி பார்த்தீங்களா நீங்கள்? பாரதி
பாரதி யாரு? நம்ம சர்ச்சில் அந்த மாதிரி ஒரு ஆளே கிடையாது.
டிவி சீரியல் சிஸ்டர்.
நான் அதெல்லாம் பாக்குறது இல்லைங்க.
அதை டிஎன்ஏ டெஸ்ட்டு என்ன வந்துருச்சா என்னன்னு தெரியல. அது ஒரே டென்ஷனாக இருக்குது சிஸ்டர், அந்த பாரதி டிஎன்ஏ டெஸ்ட்டு பற்றி.
இது எதுக்கு நீங்க டென்ஷன் ஆகிக்கிறீங்க சிஸ்டர்? அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. சரி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நிறைய வேலை இருக்கு சிஸ்டர்.
ஓகே.
எப்படி இந்த குடும்பத்தை பிரிக்கவே முடியாது. எப்போ பார்த்தாலும் அவங்க வேலைன்றாங்க, சர்ச்சுன்றாங்க. நம்ம வந்த வேலை முடியாது போலதே, நம்ம பாஸ் நம்மளை திட்டுவாரு போலதே, நம்ம என்ன சொல்றது? இந்த குடும்பத்தை பிரிக்கவே முடியலையே, என்ன பண்ணாலும் பிரிக்க முடியலையே.
எங்க அவளை காணுமே? சர்ச்சுக்கு வேற டைம் ஆயிடுச்சு. சர்ச்சில் மீட்டிங் இருக்கு. எங்க அவளை காணுமே? எங்க எங்கம்மா போயிட்டு வர?
தூங்க வந்துட்டேங்க வந்துட்டேங்க. மார்க்கெட் போயிட்டு வந்தேன். அப்படியே வர வழியில ஒரு சிஸ்டரை பார்த்தேன்னா அதான் லேட் ஆயிடுச்சுங்க.
சரி, சீக்கிரம் சர்ச்சுக்கு கிளம்புமா, சர்ச்சுக்கு டைம் ஆயிடுச்சு.
ஆ சரிங்க. ஆ ஓகேங்க.
எங்க பொண்ணை காணுமே? சாரா, சாரா, என்ன எங்க கிளம்பிருக்க?
இன்னைக்கு ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குப்பா, அதான் கிளம்பிட்டு இருக்கேன்.
நம்ம சர்ச்சில் மீட்டிங் இருக்கு, தெரியுமா தெரியாது?
தெரியும்ப்பா, ஆனால் இப்போதான் ரீசெண்டாக ஆஃபீஸில் சேர்ந்தேன். அதனால அதுக்குள்ளே லீவ்லாம் தர மாட்டாங்க.
பரவாயில்ல, நீ சர்ச்சுக்கு வா. ஏசப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் முதலிடம் கொடு. ஏசப்பா எல்லாத்தையும் பார்த்துப்பாரு.
அம்மா, என்னம்மா இவரு இப்படி பேசிட்டு இருக்காரு?
இல்லைங்க, இப்பதான் புதுசா வேலைக்கு சேர்ந்துருக்கா, போயிட்டு வந்துட்டோமேங்க.
அதெல்லாம் வேண்டாம், நீ ஃபர்ஸ்ட் ஏசப்பாவுக்கு முதலிடம் கொடு. ஏசப்பா எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. சரி வாங்க, சர்ச்சுக்கு போகலாம்.
ஐயோ, என்ன இப்போதான் சர்ச்லேருந்து வெளியே வரோம், அதுக்குள்ளே கால் பண்ணுறாரு.
Hello hello.
Hello hello sir, sorry sir, இன்னைக்கு சர்ச்சில் மீட்டிங் இருந்தது, அதான் வர முடியல.
இல்லை பரவாயில்ல, நான் நீங்கள் நேற்று பண்ண ப்ராஜெக்டே பார்த்தேன், நல்லா தான் இருந்தது. அதனால நீங்கள் ஆஃபீஸ் வர தேவையில்ல.
ஆ thank you sir.
Okay.
அப்பா, இப்போதான்ப்பா மேனேஜர் கால் பண்ணாரு. அவரே இன்னைக்கு லீவ் கொடுத்துட்டாரு.
அப்படியாம்மா? நான் அப்பவே சொன்னேன்ல, ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கும்போது ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். நான் அப்பயே சொன்னேன்ல. இனிமே தவறாம சர்ச்சுக்கு வரணும், சரியா?
ஆ சரிப்பா.
ஐயோ, என் பொண்ணு காணுமே, கோச்சிட்டு போயிட்டாளே, எங்க போனான்னு தெரியலையே, சாப்பிடாம இருக்க மாட்டாளே. காலையில 8 மணிக்கு போனா மணி 10 ஆகுது, இன்னும் வரலையே. ஐயோ பயமா இருக்கு, நான் என்ன செய்வேனே தெரியலையே. கடவுளே காப்பாத்துப்பா.
ஹலோ ஹலோ சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் பிரதர்.
பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. ஒரு மாதிரி இருக்கீங்க, ரொம்ப பதட்டமா இருக்கீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர், நல்லா தான் இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் நல்லா தான் இருக்கேன் பிரதர்.
ஹெல்த் எல்லாம் நல்லா தான் இருக்கா? இல்லையே, இல்ல சொல்லுங்களேன்.
இல்லை பிரதர், நல்லா தான் இருக்கேன். ஐயோ பிரதர், என் பொண்ணு எங்க போனானே தெரியல பிரதர், குழந்தைய காணோம்.
ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர், ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர். கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்து கொள்வார் சிஸ்டர். ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர். நம்ம போய் வீட்டுல போய் ப்ரேயர் பண்ணலாம், கண்டிப்பா ஆண்டவர் பாப்பாரு.
காலையில போனா என்ன பிரதர், காலையில போனா நைட்டு 10:30 ஆயிடுச்சு, என் பிள்ளைய காணோம், கோச்சிட்டு போயிட்டேன் பிரதர்.
ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர். வாங்க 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 வாங்க.
இப்ப பாஸ் வர நேரம் ஆயிடுச்சு. அவர் என்ன சொல்லுவார்னே தெரியலையே, பயமா இருக்கே.
என்ன நம்ம பிசாசு கூட்டத்தை காணோம், சாயங்காலம் ஆயிடுச்சே.
வந்துட்டாங்க. என்ன எல்லாம் வந்தீங்களா?
என்ன தற்கொலை, நீ என்ன பண்ண?
பாஸ், என்னால அந்த குடும்பத்தை தொடவே முடியல பாஸ்.
என்ன தொடவே முடியலையா? நீ என்ன பெரிய பிசாசாச்சே இந்த கூட்டத்துல தொடவே முடியலன்னு சொல்ற, உன்னாலேயே முடியலையா?
பாஸ் பாஸ், அந்த குடும்பத்துக்கிட்ட நிற்கவே முடியல பாஸ். எப்ப பார்த்தாலும் இயேசுவே இயேசுவேன்றாங்க, ஆமேன்றாங்க, ஹல்லேலூயான்றாங்க. எனக்கு அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும் போது என் உடம்பெல்லாம் எரியுது பாஸ்.
என்ன இயேசுவா? இந்த பேரே கேட்க கூடாதுன்னு நினைச்சனே, என் வாழ்நாள்ல இந்த பேரே கேட்க கூடாதுன்னு நினைச்சனே, ஆனா இயேசுவா
பாஸ், இயேசுனா யாரு பாஸ்?
அவரு ரொம்ப பெரியவர்டா.
அவ்வளோ பெரியவரா பாஸ்?
ஆமாடா, என்னோட பெரியவர்டா.
அவர் தான் இறந்துட்டாரே பாஸ்.
அவரு இறக்கலடா, உயிரோடதான் இருக்காரு. அவரை மரணம் கூட அவரை கட்டுப்படுத்த முடியலடா. அவர் நம்மள என்ன பண்ணாரு தெரியுமா? நம்மள பன்னி கூட்டத்துக்கு மேல ஏறி தண்ணி தண்ணி கடல்ல போட்டுட்டான்டா நம்மள. அவரு பிறக்க கூடாதுன்னு சொல்லி ரெண்டா அவரை எல்லா ராஜா கிட்ட சொல்லி எந்தெந்த ஊர்ல 2.5 வயசு குழந்தை இருக்கோ அதெல்லாம் சாகடிக்கணும்னு நினைச்சேன்டா. ஆனா எனக்கே தெரியாம அவர் மாட்டு தொழுவத்துல பிறந்துட்டாருடா. அதனால நம்மளால ஒண்ணும் செய்ய முடியல. நம்ம பிசாசு கூட்டத்தெல்லாம் வாய கட்டி போட்டுட்டாருடா.
அதனாலதான் நம்ம கூட்டம் குறைஞ்சிருச்சா பாஸ்?
ஆமாடா. அதனால இவங்களை எல்லாம் சும்மா விடக்கூடாது. வாங்க போலாம். இந்த அவரை யாருமே இங்க நினைக்க கூடாது. நம்ம வாங்க போலாம். நம்ம எல்லாம் ரெடியா? இங்க இருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் நாசனம் பண்ணணும். இயேசுவை தேடி போக கூடாது. வாங்க போலாம். ரெடியா? ஓகேவா?
ஓகேவா?
வாங்க.
வீட்டை விட்டு வந்துட்டேன் பண்றது? எனக்குன்னு இருக்க ஒரே ஃப்ரெண்டு ரெபேக்கா. சரி, அவளே பார்ப்போம். ரெபேக்கா,
ஆ சொல்லுக்கா. என்ன நீ இந்த நேரத்துல வந்திருக்க?
நான் எங்க அம்மா கிட்ட சண்டை போட்டு வீட்டை விட்டு வந்துட்டேன்டி.
எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான். அதுக்குன்னு சண்டை போட்டு வீட்டை விட்டுலாமா வெளில வருவாங்க?
ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டாங்க, என்னை அடிச்சிட்டாங்க தெரியுமா?
என்னதான் அடிச்சிட்டாங்களா?
ம்.
சரி, ஏதாச்சும் காசு வச்சிருக்கியா?
வீட்ல இருந்து கொஞ்சம் திருடிட்டு வந்தேன்.
எவ்வளோ இருக்கும்?
அள்ளி போட்டு வந்தேன், எவ்வளோன்னு தெரியல.
அது போதுமே, அதை வச்சு எவ்வளவோ பண்ணலாம்.
சரி, நம்ம மூவி போலாமா?
ம் சரி சரி.
மூவி ரொம்ப போரிங்காக தான் இருந்ததுல, வேற ஏதாவது பண்ணிருக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம்?
இப்போ உன்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கா?
ம்.
என்கிட்டயும் கொஞ்சம் காசு இருக்கு. அதை வச்சு நம்ம வேணா பாண்டிச்சேரி போலாமா?
ஓகே, ஜாலியாக தான் இருக்கும், போகலாம். செம்மையா இருக்குல்ல இடம்? நான் வீடியோ எடுக்கிறேன், நீ நடந்து வா.
இந்த நாள் மாதிரி நான் ஹாப்பியாக இருந்ததே இல்லை.
நானும்
ரொம்ப ஜாலியாக இருந்ததுல்ல?
ஆமா, ரொம்ப ரொம்ப ஜாலியா இருந்தது. சரி, நெக்ஸ்ட் எங்க போலாம்? நைட் ஒரு பார்ட்டி இருக்கு, வேணா அங்க வேணா போலாமா?
போகலாம் தான், காசு இல்லை.
என்கிட்ட காசு இல்லை, உன்கிட்ட காசு இருக்கா?
நான் தான் எல்லா காசும் உங்ககிட்ட கொடுத்துட்டேனே.
சரி ஓகேடி. எங்க அப்பா வேற ஃபோன் பண்ணிட்டு நான் வேணா போட்டா?
ஏய் எங்கடி எதுவுமே பண்ண வேணாம், அயன் பண்ணுறது
டைம் பாருடி, டைம் கூட 12 மணி ஆயிடுச்சு. நான் போகணும்டி, பாய்டி. இல்லை பாய்டி. பாய்.
அம்மா பேச்ச கேட்காம பொண்ணை நம்பி வந்தது ரொம்ப தப்பா போச்சு. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? எல்லா காசும் காலி எனக்கு அப்புறம் என்னை விட்டுட்டு போயிட்டா எப்படி? நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். பேசாம நான் எங்கள் அம்மா கிட்டேயே போயிட்டு அவங்க கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுடுறேன்.
வாங்க பிரதர், இதுதான் எங்க வீடு. வாங்க பிரதர், உள்ள வாங்க. வாங்க சிஸ்டர். ஐயோ, என் பொண்ணு இன்னும் வரல. ரொம்ப
ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க சிஸ்டர், நம்ம ப்ரேயர் பண்ணலாம். ஆண்டவரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை.
மணி 12 ஆயிடுச்சு பிரதர்.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்ம வந்து ஜெபம் பண்ணலாம்.
நம்ம ஜெபம் பண்ணலாம், அழாதீங்க சிஸ்டர்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இந்த சகோதரியுடைய மகள் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால திரும்பி வருவாளாக, இப்பொழுதே வருவாளாக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கண்டிப்பா இயேசப்பா அற்புதம் செய்வார் சிஸ்டர், கவலைப்படாதீங்க.
ஆமென். சரிங்க பிரதர்.
வீட்டுக்கு போனால் மம்மி என்ன பண்ணுவாங்க? அடிப்பாங்களோ? சரி, அடிச்சாலும் வாங்கிக்கலாம், என்ன பண்ணுறது, வெளியில வரது முடியாது. மம்மி,
ஐயோ, என் பொண்ணு வந்துட்டா, என் பொண்ணு வந்துட்டா. ஐயோ கடவுளே, நான் இனிமே உன்னை திட்ட மாட்டேமா, அடிக்க மாட்டேன், போயிடாதம்மா எங்கேயும்.
என்னை மன்னிச்சிடுங்க மம்மி, நான் பண்ணது தப்பு தான்.
பிரதர், என் பொண்ணு வந்துட்டா பிரதர். ரொம்ப நன்றி நீங்க பிரேயர் பண்ணதுக்கு.
நான் அப்பயே சொன்னேன்ல, ப்ரேயர் பண்ணா ஆண்டவர் கண்டிப்பா உங்க மகளை கொண்டு வருவாருன்னு நான் அப்பவே சொன்னேன்ல, அதே மாதிரி ஆண்டவர் செய்துட்டாரு.
சும்மா கொண்டு வரலமா, சும்மா கொண்டு வரல, மனம் திரும்பி வந்திருக்கா என் பிள்ளை. கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறோம் பிரதர்.
சரி, நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லி எல்லாரும் சேர்ந்து ஒரு ஜெபம் பண்ணிடலாம்.
சரிங்க பிரதர்.
நன்றி ஆண்டவரே, உங்க மகளை கொண்டு வந்ததுக்காக நன்றி.
ஹalleluya, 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 ஹalleluya. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம் நாமத்தை உயர்த்துகிறோம், நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. நீ நல்லவர், நல்லவர், நல்லவர் தகப்பனே. அப்பா, நீ நல்லவர், நீ நன்மை செய்கிறவராகவே இருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஹalleluya.
நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். தூயாதி தூயவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒருத்தராய் பெரிய காரியங்களை செய்கிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா, உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஆவியானவரே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும். அப்பா, ஆவியானவரே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும்.